திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறையில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைப்பதற்காக கே பெரியப்பட்டி, என் கண்ணுடையான்பட்டி மற்றும் சத்திரப்பட்டி ஆகிய கிராமத்தில் உள்ள நிலங்கள் அரசால் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கையகப்படுத்தப்பட்டு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. இதில் நில உடைமையாளர்கள் யார் என்பது தொடர்பாகவும் மற்றும் இழப்பீடு போதாது என்பன உள்ளிட்ட வழக்குகள் திருச்சி முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் தற்போது நிலுவையில் உள்ளது. இழப்பீடு பெற தகுதியானவர்கள் என தெரிவிக்கப்பட்ட பல நபர்களுக்கு உரிய முகவரி இல்லாததாலும், தற்போது சிலர் அந்த முகவரியில் வசிக்கவில்லை என்பதாலும் அவர்களுக்கு நீதிமன்ற நடவடிக்கை குறித்த அறிவிப்பு சார்பு செய்ய இயலவில்லை. இதனால் வழக்கை மேல் நடவடிக்கை எடுக்க முடியாமல் இழப்பீட்டுத் தொகைகள் நீதிமன்ற வைப்பீட்டில் தற்போது உள்ளது. எனவே இந்த வழக்குகளில் சமரச தீர்வு காணும் வகையில் மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் உள்ள அலுவலகத்தில் வரும் சனிக்கிழமை செப்டம்பர் இருபதாம் தேதி நண்பகல் பன்னெண்டு மணி அளவில் சிறப்பு மக்கள் நீதிமன்றத்தை நடத்த மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. இதில் சிப்காட் தொழிற்பேட்டைக்கு நிலம் கொடுத்தவர்கள் பங்கேற்று தங்கள் வழக்கு விவரங்களை தெரிந்து கொள்ளவும், சட்ட உதவி பெற்று சமரசமாக முடித்து கொள்ளவும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் வழக்கறிஞர்கள் இதில் பங்கேற்பதால் இந்த வாய்ப்பை சம்பந்தப்பட்டவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.